ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 10th 4th lesson வந்து பார்க்க போகிறோம். அதில் செய்யுள் பகுதியில் என்ன வந்து கொடுத்துருக்காங்கன்னா பெருமாள் திருமொழி. ஓகேங்களா? செய்யுள் பகுதியில் கவிதை பேரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெருமாள் திருமொழி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எழுதுனது யாருன்னா ஸோ குலசேகர ஆழ்வார் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கான நூல் ஆசிரியரை நம்ம ஈஸியாக நம்ம ஷார்ட்கட்டில் நம்ம பார்த்து நம்ம லெசன் வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம லெசனுக்கு போகலாம் பாருங்கள். ஸோ இப்போ நுழையும் முன்னில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ தமிழர் பண்டைய நாட்களிலிருந்தே அறிவியலை வாழ்வியலோடு இணைத்து காணும் இயல்புடையவர்களாக இருக்கிறார்கள். அதன் விளைவாக சங்க இலக்கியத்தில் அறிவியல் கருத்துக்கள் நிறைந்துள்ளன. அதற்கு இணையாக பக்தி இலக்கியங்களிலும் அறிவியல் கருத்துக்கள் செறிந்திருக்கின்றன அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து என்னதுன்னா, ஸோ தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பண்டைய காலத்தில் இருந்தே, ஓகேங்களா? ஸோ தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் இருந்தே அறிவியல் கருத்தில் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. அதை பற்றியான கூற்றுகள் வந்து சான்றுகள் வந்து எதில் இருக்குதுன்னா ஸோ சங்க இலக்கியத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பக்தி இலக்கியங்கள், ஓகேங்களா? ஸோ பக்தி இலக்கியமான ஸோ நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் போன்ற நூல்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல வர்றாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்ன ஒரு அறிவியல் சிந்தனை வந்து இதில் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் பாருங்கள். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல். ஓகேங்களா? ஸோ இது வரை வந்து நிறுத்துங்க. ஸோ வாளால் அறுத்து சுடினும் இது என்னதுன்னா, ஸோ மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உடலில் ஏற்பட்ட புண்ணை, ஓகேங்களா? ஸோ மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா உடலில் ஏற்பட்ட புண்ணை வந்து கத்தியால் அறுத்து சுட்டாலும், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல சுடினும்னா ஸோ சுட்டாலும், ஓகேங்களா? ஸோ வாழன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கத்தி, ஓகேங்களா? இது வந்து கத்தி, சுடினும்னா சுட்டாலும். ஸோ மருத்துவன் பால், ஸோ மருத்துவன் பால் மாளாத காதலாம், ஸோ மாளாதனா ஸோ தீராத, தீராதன்ற அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அதாவது உடலில் வந்து ஒரு புண்ணு ஏற்படுது. ஓகேங்களா? ஸோ அந்த புண்ணை வந்து நான் மருத்துவர்கிட்ட போனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கத்தியால் அறுத்து, ஓகேங்களா? ஸோ கத்தியால் அறுத்து சுடுறாரு. ஓகேங்களா? யார்? மருத்துவர் வந்து சுடுறாரு. ஸோ அப்படி சுடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுடைய நன்மைக்காக தான். ஓகேங்களா? அது வந்து நோயாளியோட நன்மைக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்ந்து நோயாளி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மருத்துவரை வந்து நேசிக்கிறார். ஓகேங்களா? அதாவது நோயாளிக்கு ஒரு புண்ணு ஏற்படுது. அந்த புண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டாக்டர்கிட்ட போகிறாரு. டாக்டர்கிட்ட போனால் அவர் வந்து கத்தியை வச்சு கிழிச்சி ஸோ அதை வந்து அவர் சரி செய்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதை வந்து எல்லாம் நோயாளியோட நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோயாளி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மருத்துவரை வந்து நேசிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இது வந்து இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வாளால் அறுத்து சூடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல். ஓகேங்களா? அடுத்து வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மாயத்தால். மாயத்தால்னா விளையாட்டு. ஓகேங்களா? ஸோ மாயம்னா ஸோ விளையாட்டுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விளையாட்டா, ஓகேங்களா? ஸோ மீளா துயர் தரினும், அதாவது கடவுளே உன்னுடைய விளையாட்டா நீ எனக்கு மீளாத துயர் தரினும். ஓகேங்களா? மீளாத துயர் தரினும் வித்துவ கோட்டம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பேன் அடியேனே. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோமோ அதுக்கு வந்து அப்படியே இந்த இடத்துல இந்த கடவுளை வந்து நம்ம மேட்ச் பண்ணி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஊமையை வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னதான் இவர் வந்து ஓகேங்களா, ஸோ மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னதான் நம்ம கத்தியால் அறுத்து சுட்டாலும் நம்ம வந்து அவரையே நேசிக்கிறோம் இல்லை சொல்லிக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுளே நீ எனக்கு எவ்வளவு துன்பத்தை நீ கொடுத்தாலையும், ஓகேங்களா, அது வித்துவ கோட்டத்தில் இருக்கிற பெருமாளே நீ எனக்கு எவ்வளவு மீளாத துயரத்தை நீ எனக்கு தந்தாலையுமே நான் வந்து உன்னையே நான் நேசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஓகேங்களா? அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து மருத்துவரையும் இந்த இடத்துல கடவுளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஓமை பண்ணி சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இது வந்து யார் சொன்னதுன்னா ஸோ குலசேகர ஆழ்வார் வந்து சொல்லியிருக்கார். ஓகேங்களா? வாளால் அறுத்து சூடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தரினும். ஓகேங்களா? ஸோ உன்னுடைய விளையாட்டால் நீ எனக்கு மீளாத, ஓகேங்களா, ஸோ தீராத துன்பத்தை நீ எனக்கு தந்தாலையும், ஓகேங்களா, வித்துவ கோட்டமா, அதாவது வித்துவ கோட்டத்தில் அருளி இருக்கின்ற பெருமாளே நான் வந்து உன்னுடைய உனதருளையே பார்ப்பேன் அடியேனே அப்படின்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் வந்து இந்த பாட்டை வந்து முடிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இது வந்து எழுதுனது வந்து யாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனோம்னா குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ இப்போ குலசேகர ஆழ்வார் பற்றி நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இப்போ இதை எழுதினவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பெருமாள் திருமொழி. ஸோ இது வந்து பெருமாள் திருமொழியான எழுது வந்து பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எந்த ஊர்னா கேரளா. ஸோ கேரளாவில் பார்த்தீங்களா, ஸோ கேரளாவில் பாலக்காடு மாவட்டத்தில் ஸோ வித்துவக்கோடு எனும் ஊர். ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திருவஞ்சைக்களம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதையும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கேரளாவில் திருவஞ்சை களத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கேரளா பாலக்காடு மாவட்டம் வித்துவக்கோடு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை நம்ம எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஸோ குளம்னா என்னன்னு சொல்லியிருக்கோம். ஸோ குளத்தில் என்ன இருக்கும்? ஸோ தண்ணி. ஓகேங்களா? ஸோ குளத்தில் தண்ணி இருக்கும். ஸோ தண்ணி வந்து நம்ம இந்தியாவில் ஸோ அதிகமாக உள்ள பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கேரளா. ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் குளம், ஓகேங்களா, ஸோ குலசேகர ஆழ்வார்ன்றது குளம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ குளம்னா குளத்தில் என்ன இருக்கும்? ஸோ தண்ணி இருக்கும். ஸோ அப்போ வந்து கேரளாவில் தான் அதிகமாக தண்ணி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஸ்டேட் வந்து நம்ம வந்து டக்குன்னு எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ குலசேகர ஆழ்வார் ஸோ எந்த ஸ்டேட்னு எடுத்துட்டா ஸோ கேரளாவில் ஸோ பாலக்காடு மாவட்டத்தில் ஸோ வித்துவக்கோடு. ஓகேங்களா? ஸோ வித்துவக்கோடு என்ன ஊரில் தான் ஸோ இவர் வந்து பிறக்கிறாரு. ஸோ இவர் எழுதிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 12 ஆழ்வார்கள் எழுதியது தான் ஸோ இந்த 4000 திவ்ய பிரபந்தம். ஓகேங்களா? அதாவது 12 ஆழ்வார்கள்னா ஸோ 12 ஆழ்வார்கள் சேர்ந்து எழுதியது தான் 4000 திவ்ய பிரபந்தம். இந்த 4000 திவ்ய பிரபந்தம்னா மொத்தம் 4000 நூல்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ 4000 நூல்கள் வந்து சேர்ந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஆயிரத்தில், ஓகேங்களா, முதல் ஆயிரத்தில் தான் இந்த நூல் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ 4000 இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிற பாடப்பகுதி வந்துருக்குது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதல் ஆயிரத்துலேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதில் எத்தனாவது பாடல்னா ஸோ 691வது பாடல். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 4000 திவ்ய பிரபந்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 5ஆம் திருமொழியாக உள்ளது. ஓகேங்களா? 5ஆம் திருமொழியாக உள்ளது. ஸோ இதில் 105 பாடல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் 105 பாடல்கள் வந்து உள்ளதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை பாடியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குலசேகர ஆழ்வார். அவருடைய காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 8ஆம் நூற்றாண்டு. நம்மளுக்கு பழைய புக்கில் பார்த்தீங்கன்னா ஸோ 9ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம புது புக் போய் நம்ம இதே பார்த்துப்போம். ஓகேங்களா? ஸோ 8ஆம் நூற்றாண்டு. ஸோ இதை நம்ம எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும்னா இந்த குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ குலசேகர ஆழ்வார் வந்து பேரை வந்து நோட் பண்ணுங்க. ஓகேங்களா? பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மொத்தம் 8 எழுத்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ கு ல சே க ர ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 8 எழுத்து இருக்கும். ஓகேங்களா? இந்த 8 எழுத்து ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 8ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ குலசேகர ஆழ்வார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸோ அவருடைய பேர் தான் அது வந்து வருஷம். ஓகேங்களா? மற்றபடி அவர் ஊர் எதுன்னு கேட்டாங்கன்னா ஸோ குளம்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஸோ தண்ணின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ தண்ணி வந்து அதிகமாக இருக்கிற ஊர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கேரளா. ஓகேங்களா? ஸோ இந்த லிங்க்கை நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த 105 பாடல்கள். ஓகேங்களா? ஸோ இந்த 105 பாடல்கள் வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இந்த குலசேகர ஆழ்வார் நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த குலசேகர ஆழ்வார்னா ஸோ குளம்னா என்னன்னு சொல்லியிருக்கோம். ஸோ குளத்தில் என்ன இருக்கும்? ஸோ தண்ணி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ தண்ணி வந்து எங்கேருந்து வரும்? ஓகேங்களா? ஸோ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆற்றுலேருந்து தான் குளத்துக்கு வந்து தண்ணி வரும். ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 6. ஓகேங்களா? ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இதில் உள்ள பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 105 பாடல்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 105 பாசுரங்கள்னு சொல்லியிருப்பாங்க. இதில் 105 பாடல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ குளம் ஞாபகம் வைங்க. அந்த குளம்னா ஸோ என்னது? குளத்தில் எப்படி தண்ணி இருக்கும்? ஸோ அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எங்கேருந்து வரும்? ஸோ ஆறுலேருந்து வரும். ஸோ இப்போ அந்த ஆறுன்ற கான்செப்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஸோ இது வந்து 1 + 5. ஓகேங்களா? ஸோ 1 + 5 வந்து 6. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த லெசன் வந்து முடியுது. ஓகேங்களா? Okay friends, thank you.